மனோஜ் டிவோர்ஸ் கேஸ் கோர்ட்டில் வந்திருக்கு. இந்த நேரத்தில் ஜட்ஜ் இருந்துக்கிட்டு, கிருஷ்ணா இந்த தடவை ஏதாச்சும் நல்ல சாட்சியாக உண்மையை சொல்கிற சாட்சியாக கூட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு கேட்குறாங்க. உடனே கிருஷ்ணா இருந்துக்கிட்டு, ஆமாம் your honour, இந்த தடவை நான் கொண்டு வந்த சாட்சியை யாருமே மறுத்து பேச முடியாது, அவங்க கண்டிப்பாக நடந்தது எல்லாத்தையும் சொல்லுவாங்க அப்படின்ட்டு ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க கிருஷ்ணா இருந்துக்கிட்டு. உடனேவும் சரி வர சொல்லுங்கள் உங்கள் சைடு உள்ள சாட்சியை அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு சொன்னதும், முத்து அந்த சாட்சியை கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிருஷ்ணா சொல்கிறாங்க. உடனே முத்து கிருஷ்ணை கூப்பிட்டு வர்றாங்க. கிருஷ்ணை கூப்பிட்டு வந்ததும் இங்கே ரோஹிணி ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. என் பையனா எதுக்கு இங்கே கூட்டு வரணும், என்னோட அனுமதி இல்லாமல் என் பையனை எப்படி நீங்கள் கோர்ட்டுக்கு கூட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி பேசுகிறாங்க. இது தப்பு ஐயா, என்னுடைய பையனை கூட்டு வந்திருக்கிறது தப்பு ஐயா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்களுக்கு வேறு ஆதாரம் இல்லை, உண்மையை சொல்லணும்ல, அதுக்காக தான் நான் உங்களை கூப்பிட்டு வர வேண்டியதாயிடுச்சு, ஒரு ஆனர் நீங்கள் தான் வந்து இதுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பெர்மிஷன் கிராண்டட்னு சொல்லிட்டு ஜட்ஜு சொன்னதும் அங்கே கிருஷ்ணை கூப்பிட்டு வந்துட்டு இங்கே இங்கே கிருஷ்ணா லாயர் வந்து சொல்கிறாங்க, ஐயா இங் இங்கே வர்றவங்க எல்லாருமே சாட்சி சொல்கிறவங்க எல்லாமே நான் சொல்கிறதெல்லாம் உண்மை, உண்மை தவிர எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தான் அவங்க வந்து சாட்சி சொல்லுவாங்க. ஆனால் என்னதான் உண் உண்மையை சொல்கிறேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணாலும் ஒரு சிலர் உண்மையை சொல்கிறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த ரோஹிணியும் உண்மையை பேசவே இல்லை. ஆனால் இந்த தடவை சத்தியம் செய்ய போகிறது பகவத்கீதையில் இல்லை, இந்த கிறிஷ் மேலே தான். இந்த கிறிஷ் இவங்களோட குழந்தை தானே, இவங்க குழந்தை மேலே அடித்து சத்தியம் பண்ண சொல்லுங்கள். இவங்க இவங்க முத கல்யாணம் ஆனதும் இவங்களுக்கு குழந்தை இருக்கிறது எல்லா உண்மையும் மனோஜ் கிட்ட சொல்லி தான் கல்யாணம் பண்ணாங்க, மனோஜுக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிறிஷ் மேலே தலையில் அடித்து சத்தியம் பண்ண சொல்லுங்க அப்படின்னு கிருஷ்ணா சொல்கிறாங்க. ஒன்றும் இது எப்படி, இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, என் குழந்தை மேலாம் என்னால் சத்தியம் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க ரோஹிணி வந்துட்டு. உடனே நீதிபதி இருந்துக்கிட்டு, அம்மா நீங்கள் தான் எந்த பொய்யும் சொல்லலை, எல்லா உண்மையும் சொல்லிட்டீங்கன்னு சொல்கிறீங்களா, அப்படி இருக்கும்போது குழந்தை மேலே சத்தியம் பண்ணுறது என்ன தப்பு இருக்குது, குழந்தைக்கு எதுவும் ஆகாதுமா, நீங்கள் உண்மையை தானே பேசுறீங்க அப்படின்னு நீதிபதியும் சொல்கிறாங்க. சத்தியம் பண்ண சொல்லுங்கய்யா அப்படின்னு இந்த பக்கம் வக்கீலும் சொல்கிறாங்க. முத்து இருந்துக்கிட்டு இந்த ரோஹிணிக்கு வேணும் அப்படின்னு பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. உடனே ரோஹிணி வேறு வழி இல்லாமல் கிருஷ்ண மேலே சத்தியம் பண்ணுறதுனால எனக்கு முதல் கல்யாணம் ஆனதும் எனக்கு குழந்தை இருக்கிறது எதுவுமே வந்து மனோஜுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் தெரியாது, நான் ஏமாற்றி தான் கல்யாணமே பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. சொன்னதும் இதுக்காக தான் அந்த குழந்தைய நான் இங்கே கூட்டு வந்தேன், இப்போ தெரியுதா அந்த ரோஹிணி எவ்வளோ ஃப்ராடெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னதும் உங்கள் ஜட்ஜ் இருந்துட்டு ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் கொடுக்குறத பற்றி சொல்கிறாங்க. உடனே ரோஹிணி வந்துட்டு இல்லை இல்லை எனக்கு டிவோர்ஸ் வேண்டாம், நான் மனோஜோட சேர்ந்து வாழணுங்கிறாங்க. இல்லைம்மா உங்கள் ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் கொடுக்குறத பற்றி நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்ட்டு நீதிபதியும் டிவோர்ஸ் கொடுத்துட்றாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.